ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மொச்சக்காய் போட்டு vegetable biryani எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் வந்து மொச்சக்காய் வந்து உரித்து வச்சுருக்காங்க. 3 தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி, பூண்டு, சீரகம், சோம்பு, புதினா இலை, வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான அளவு வந்து அரிசி கழுவி வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த பச்சை மிளகா, சோம்பு, சீரகம், இஞ்சி பூண்டு வந்து அரைச்சிக்கலாம். அதே மாதிரி தக்காளியும் தனியாக வந்து அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி தனியாக அரைச்சி வச்சாச்சு. அதே மாதிரி பச்சை மிளகா பேஸ்ட்டும் ரெடி பண்ணிட்டோம். இது வந்து தாளிக்க வந்து ஹோல் கரம் மசாலா எல்லாமே என்னென்ன தேவையோ எல்லாமே எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு குக்கரில் ஹோல் கரம் மசாலா போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா பச்சை மிளகா பேஸ்ட் போட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிடலாம். வதக்கினதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதும் புதினாவும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது பச்சை வாசனை நல்லா போனதுக்கப்புறமா நம்ம உரித்து வச்சுருக்க மொச்சக்காவையும் அரிசி கழுவி வச்சுருக்கோம் அதையும் வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இவ்வளோதாங்க இதுக்கு போட போகிற பொருள். இப்போது நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு 2 to 3 whistle வெந்தால் போதும். அருமையான மொச்சக்காய் போட்ட vegetable biryani வந்து ரெடி. ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம், சீக்கிரமாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கூடவே வந்து தயிர் ரைத்தாவோட சர்வ் பண்ணுங்கள். பாய்.